வணக்கம். இன்று முதல் நாம் திருக்குறளின் மூன்றாவது அதிகாரம் நீத்தார் பெருமை நோக்கி போவோம். நீத்தார் பெருமை என்றால் ஆசை, கோபம், பொருள், இன்பம் போன்ற உலக ஆசைகளையெல்லாம் துறந்து ஒழுக்கம், உண்மை, அமைதி ஆகியவற்றோடு வாழும் மக்களின் உயர்ந்த பண்புகளையும் பெருமையையும் விளக்குகிறது. இத்தகைய நீத்தார் தங்கள் மனதை வென்று உலக நலனுக்காக தங்களை அர்ப்பணித்தவர்கள். அவர்களின் வாழ்வு மற்றவர்களுக்கு ஒளிவிளக்காகவும் வழிகாட்டியாகவும் நிகழ்கிறது. இது குறள் 21 முதல் 30 வரை தொடரும். இன்று 21வது குறள். ஒழுக்கத்து நீத்தார் பெருமை வெளிப்பட்டு வேண்டும் பனுவல் துணிவு. இந்த குறளின் விளக்கம்: ஒழுக்கத்தில் நிலைத்து நின்று பற்று விட்டவர்களின் பெருமையைச் சிறந்ததாக போற்றி கூறுவதே நூல்களின் துணிவாகும். எளிய முறையில் விளக்கம்: எல்லா மத நூல்களும் சொல்லுற முக்கியமான விஷயம் ஆசைகளை விட்டு நல்ல வழியில் வாழ்றது தான் பெரிது. ஆங்கிலத்தில் விளக்கம்: All holy books teach that the greatest thing in life is to give up worldly desires and live a life of good conduct. அடுத்த வீடியோல சந்திப்போம். ஒவ்வொரு நாளும் ஒரு குறளை தெரிஞ்சிக்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடு இணைந்திருங்கள். நன்றி.